அன்பார்ந்த உள்ளங்களுக்கு வணக்கம்ங்க. உங்கள் APN real எஸ்டேட்டுங்க. நாம் பார்க்க போகிற வீடியோ எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அருமையான ஒரு ஃபார்ம் ஹவுஸுங்க. தார் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குதுங்க. இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃபார்ம் ஹவுஸு பெரியவெட்டி ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. ஃபார்ம் ஹவுஸ் வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, 1 ஏக்கர் 70 சென்ட்டுங்க. ஒரு 15 தென்னை மரம் இருக்குதுங்க. பூமி பார்த்தீங்கன்னா வாஸ்துப்படி ஸ்கொயராக வருங்க. இதான் ஃபார்ம் ஹவுஸு, இதே வீடு. சூப்பரான பில்டிங்குங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா பெட்ரூம்பு, பாத்ரூம்பு, டிவி பார்க்குறக்கு ரூம்பு, எல்லா வசதியும் இருக்குதுங்க. கார் நிறுத்துறதுக்கு செட்டு, ஒரு மாடு கட்டுறதுக்கு செட்டு, பாத்ரூம்பு, ரெட்டின் ரூம்பு எல்லாம் இருக்குதுங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு இருக்குதுங்க, ஒரு தொட்டி இருக்குது, ஒரு பெரிய சர்வீஸு, கம்பர்சனு, மோட்ரு அனைத்து வசதியோடையுமே இந்த ஃபார்ம் ஹவுஸ் இருக்குதுங்க. கிணத்துலையும் தண்ணி இருக்குது. நல்ல செம்மண் பூமிங்க. பிஏபி தண்ணி பாயுங்க. இதை கார் செட்டுங்க. இது மாடு கட்டுற செட்டு. சூப்பராக இருக்குதுங்க. சின்ன தேங்காய் கலம் கூட இருக்குதுங்க. தேங்காய் உடச்சி காய் போட்டிருக்கேன். ஒரு போரு, ஒரு தொட்டி, ஒரு கிணறு, பூரா ட்ரிப்பு போட்டு பைப் லைனோடு இருக்குதுங்க. உங்களுக்கு எந்த விதமான வேலையும் இல்லை. ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, 1 ஏக்கர் 47 லட்ச ரூபா சொல்கிறேன் அப்படிங்க. நேராக குறைச்சி பேசலாம். சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. இதே ப்ராப்பர்ட்டி தான். சுற்றி வர தோப்பு ஏரியா, விவசாயத்து ஏரியா, ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு அருமையான ஏரியா. பிஏபி தண்ணி வாங்கிங்க, யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக விவசாயம்தான். இது கம்ப்ரஸ் ரூமுங்க, மோட்ரு ரூம்பு. இந்த பூமி பிடிச்சா நம்ம நம்பர் கூப்பிடுங்க, 9976303440. நன்றி, வணக்கம் நண்பர்களே.